அஸ்ஸலாமு அலைக்கும், welcome back to Raihana kitchen. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம், அல்ஹம்துலில்லா. இன்னைக்கு நெல்லிக்காய் ஜூஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு நாலு பெரிய நெல்லிக்காய் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு விதையை எடுத்துட்டு பொடி பொடியாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துக்கோங்க. அது கூட ஒரு துண்டு இஞ்சி தோலெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு நம்ம டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி சால்ட்டு சேர்த்துக்கலாம். நம்ம வந்து டோட்டலாக ரெண்டு கப், அதாவது ரெண்டு கிளாஸ் தண்ணி சேர்த்துக்க போகிறோம் நாலு நெல்லிக்காய்க்கு. ஃபஸ்ட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி அதை ஃபில்டர் பண்ணிக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இன்னொரு கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு மீதி இருக்கிறதையும் மறுபடியும் நல்லா அரைச்சி அதையும் ஃபில்டர் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கிளாஸில் ஊற்றி குடிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், ஆம்லா ஜூஸ் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது செய்யறது ரொம்ப ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணுங்க. இந்த ஜூஸ் வந்து நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
நம்ம வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினச்சோம் அப்படின்னா இந்த ஜூஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துக்கலாம். காலையில் ஒரு பதினோரு மணி அளவுக்கு இதை குடித்தோம் அப்படின்னா நம்ம ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத ஃபேட்டெல்லாம் கம்மி பண்ணிடும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.